Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷனுக்கு மத்தியில் இன்னைக்கு திரைக்கு வந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட 2 வருஷமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் இவங்க 2 பேரோட கூட்டணியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படம் விறுவிறுப்பாக உருவாகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்துட்டு தலைவர் இருக்கார் இல்லையா, இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டு 50வது வருஷம் அப்படின்றது இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது என்ன மாதிரியான படம் அப்படின்றதா வரப்போகுது. ஏன்னா ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் இருக்கார் இல்லையா, ஆக்ஷன் சும்மா செருக்க விடுவார். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரத்தமாக இருந்தாலும் சரி, இல்லை கழுத்து அறுக்கிறதெல்லாம் வந்துட்டு தலைவன் படத்தில் என்னமோ இந்த கொத்தமல்லி கட்டை கிள்ளி போடுற மாதிரி அவ்வளோ இதாக காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஆக்ஷன் படம் எடுத்து தனக்குன்னு சொல்லி ஒரு ஃபேன் பேஸை வச்சிருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ் ஒரு பக்கம், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 50 வருஷங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அசைக்க முடியாத ஆளுமையாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கிளாஸு, ஒரு பக்கம் மாசு, ஒரு பக்கம் ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி படத்தில் தலைவரை காட்ட போறாங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷன் எகிரிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எங்க படத்தில் யார் இருக்கான்னு தெரியுமா, ஷோபின் இருக்காராம், இன்னொரு பக்கத்தில் நாகார்ஜுனா இருக்காராம், அமீன் கான் இருக்காராம், கிட்டத்தட்ட சிவாஜியில் தனக்கு ஈக்குவலான சம்பளம் தரேன் அப்படின்னு சொன்னப்ப கூட நடிக்காத சத்யராஜ் இருக்காராம், ஸ்ருதிஹாசன் இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த போர்டு இருக்கு இல்லையா, கூலி போர்டில் ஒவ்வொரு ஆக்டர் ஆக்ட்ரஸ் ஆட் ஆகும்போது வந்துட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி பரபரப்பு இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழை பொறுத்த வரைக்குமே கோலிவுட்லேருந்து போன டைரக்டரான அட்லி வந்துட்டு 1000 கோடி ரூபா படம் அப்படின்றத ஜவான் மூலியமாக அடிச்சிருந்தாப்ல. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்னொரு 1000 கோடி ரூபா படம் வரலையே அப்படின்ற ஏக்கம் இருந்தப்ப கூலி அதை வந்துட்டு கிரியேட் பண்ணும். லோகேஷ் கனகராஜ் தான் வந்துட்டு கோலிவுட்ல ஃபர்ஸ்ட் 1000 கோடி ரூபா அடித்த டேரக்டராக இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக் அப்பலேருந்தே பரபரப்பாக பேசப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்படி எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ், கருத்துக்கள், அதை தாண்டி வந்துட்டு ஃப்ளாஷ்பேக்கில் சிவகார்த்திகேயன் வரப்போறாராம், இல்லை இந்த படமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்சியூல தான் வரப்போதா, அந்த கண்டெய்னரை காட்டுறாங்க, கார்த்தி படம் இருக்கு இல்லையா, கைதியில் நடித்த சைடு ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டீகோடிங்ஸ்க்கும் பஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் தலைவன் காலையில பார்த்தோம் அப்படின்னா இது தலைவருக்காக நான் பண்ணக்கூடிய ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான பரபரப்புக்கும் ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்றதையும் வச்சிருந்தாப்ல. ஸோ எப்படி வந்திருக்கு கூலி, அதை தாண்டி கூலியினுடைய கதை அப்படின்றது என்ன, கூலி 1000 கோடி ரூபா அடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்கா, அப்படி கூலி 1000 கோடி ரூபா அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கதையினுடைய ஓப்பனிங்கில் வந்துட்டு நாகார்ஜுனா கேங் இருக்காங்க இல்லையா, நாகார்ஜுனா தான் படத்தில் வில்லன் அப்படின்னாலும் அவரை தான் செம்மையாக காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ரைட் ஹேண்டான ஷோபினோட சேர்ந்துட்டு விஷாக்பட் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு கடத்தல் தொழில் அப்படின்றத ரொம்ப கொடிகட்டி பறக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆப்போசிட்ல நம்ம தலைவர் பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் ஒரு மேன்ஷன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காப்புல. வழக்கம் போல பல படங்களில் பார்த்த கதை தான். ஸோ அந்த கடத்தல் இருக்கு இல்லையா, அதை கண்டுபிடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி போன சத்யராஜா வந்துட்டு நாகார்ஜுனா கேங் வந்துட்டு கொலை பண்ணிடுறாங்க. ஸோ சத்யராஜனுடைய கடைசி காரியத்துக்காக வந்த தலைவர் பார்த்தோம் அப்படின்னா சத்யராஜனுடைய கொலை அப்படின்றது வந்துட்டு தானா நடந்தது கிடையாது, அவர் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாப்ல. அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, வில்லன் குரூப்ஸை வந்துட்டு எப்படி புரட்டி எடுக்கிறாரு, அதை தாண்டி வந்துட்டு தலைவருடைய பிளாஷ்பேக்ல அவர் என்னவா இருந்தாரு அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி இதே மாதிரியான கான்செப்ட்ல தலைவரே பல படங்கள் நடிச்சிருந்தாலும் லோக்கியினுடைய திரைக்கதையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பரபரப்பா கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தலைவரை ஸ்க்ரீன்ல பார்த்தாலே போதும் அப்படின்றது தான் அவருடைய ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய மன நிம்மதியே, தலைவரை பார்த்தாலே போதும்டா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருந்தவருக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 74 வயசுலையும் டான்ஸாக இருந்தாலும் சரி ஆக்ஷனாக இருந்தாலும் சரி வச்சு அதிரடி காட்டி பழைய தலைவரை கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துல தலைவரை தாண்டி வந்துட்டு ஸ்கோர் பண்றது அப்படின்னா அது டெஃபினட்டாக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நாகார்ஜுனாவும் ஷோபினும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நாகார்ஜுனா கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ண பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத அந்த கேரக்டருக்கு இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் வேணுன்ற மாதிரி. பட் ஷோபின் இருக்கார் இல்லையா, அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணக்கூடிய அசுரத்தனமான நடிப்பு அப்படின்றது இருக்கு இல்லையா, மஞ்சுமல் பாய்ஸ்ல அப்பாவியா அழுவாரு ஏடா சுபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவராடா இது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு சூப்பராக ஒரு ஆக்டிங் அப்படின்றத போட்டிருக்காப்ல அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ 3 மாதிரியான படங்களை நடித்த ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா எமோஷன் சீன்ஸில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்துட்டு அமீர் கான், உபேந்திரா, இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா சத்யராஜ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய கேரக்டர்ஸ்க்கும் எங்கெங்கே முக்கியத்துவம் இருக்கோ அங்கங்கே அப்பப்போ வந்து போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க எல்லாருடைய கேமியோவுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படத்தில் பர்ஃபெக்டாக பொருந்திருக்கிறது படத்துக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேமராவாக இருந்தாலும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்கு, பாடல்களில் நம்ம அனிருத்தா இருந்தாலும் சரி சும்மா பிரித்து விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக பார்க்கும்போது கூலி பக்கா என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு படம், ஆக்ஷனுக்காக இருந்தாலும் சரி. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கதைக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் அப்படின்றத லோகேஷ் கனகராஜ் எடுத்துக்கிறாப்ல. பட் செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மெதுவாக போன மாதிரியே தெரிலல அப்படின்ற அளவுக்கு படம் பயங்கரமாக விறுவிறுப்பாக கொண்டு போய் முடிச்சிருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லணும். படம் பார்க்குற எல்லாருமே டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். படம் 1000 கோடி ரூபாயை அடிக்குமா அடிக்காதா அப்படின்றது தான் ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன், கேள்வியாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 250 கோடி ரூபா வசூல் அப்படின்றத பண்ணிருச்சு அப்படின்லாம் வந்துட்டு சொல்லப்படுது. ப்ரீ புக்கிங்லேயே இருந்தாலும் சரி, அதை தாண்டி இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேயே இருந்தாலும் சரி 250 கோடி ரூபா வசூல் அப்படின்றதெல்லாம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட வடக்கில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நார்த் சைடில் வார் 2 அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அங்கே ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு நட்சத்திர பட்டாளம் வார் 2ல நடிச்சு கலக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ டெஃபினட்டாக கூலியினுடைய வசூல் அப்படின்றத பெரிய அளவில் பாதிக்கலனாலும் சின்ன அளவுலையாவது வார் 2 திரைப்படம் பாதிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நார்த் மார்க்கெட்டை விட்டுட்டு கனடா, அமெரிக்கான்லாம் போயிட்டோம்னா கூலி தனியாக சக்க போடு போட்டுக்கிட்டு இருந்தாலும் 1000 கோடி ரூபாய் வசூல் அப்படின்றதுக்கு நார்த் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதுவும் டெஃபினட்டாக தேவை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆனால் இன்னைக்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் வசூல் அப்படின்றத கூலி கிராஸ் பண்ணிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு மத்தியில் கூலி நார்த்தில் எப்படி போய் சேருது அப்படின்றத பொறுத்து தான் 1000 கோடி ரூபாய் வசூல் அப்படின்றத கூலி அடிக்குமா அடிக்காதா அப்படின்றத சொல்ல முடியும். பட் டெஃபினட்டாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயிலர் படம் மாதிரி ஒரு 600 to 700 கோடி ரூபா அப்படின்றத டெஃபினட்டாக கிராஸ் பண்ணிடும். அந்த 700லேருந்து 1000 கோடி ரூபா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 300 கோடி ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 300 கோடி ரூபாயை எப்படி கொண்டு வர போறாங்க அப்படின்றதான் வடக்குல கூலி டீமுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வடக்குலையும் வந்துட்டு படம் வாய் மூலியமா போய் ரீச் ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குப்பா, வார் 2ஓட கம்பேர் பண்ணும்போது படம் பக்காவாக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வடக்குல ரீச் ஆயிடுச்சுன்னா 1000 கோடி கூலி அடிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கூலி 1000 கோடி அடிக்கணும் அப்படின்றதான் மற்றவங்கள மாதிரி என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனுமே. பட் இதுதான் வந்துட்டு நிதர்சனம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவில் நம்ம இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப ஓப்பனாகவும் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் கூலி திரைப்படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அதை தாண்டி இந்த படத்தில் உடைய பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் சரி, கேரக்டர் ஆர்க்காக இருந்தாலும் சரி பர்ஃபெக்டாக இருந்துச்சுப்பான்னு சொன்னீங்கன்னா யாருன்றதை கமெண்ட்டில் போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.